காவியா, என்னம்மா சாப்பிட்ற?
தயிர்.
தயிரா? தயிர் பிடிக்குமா?
நல்லா இல்ல.
எதுக்கு குழம்பு ஊற்றலை?
நல்லா இல்ல.
குழம்பு நல்லா இல்லையா?
நல்லா இல்ல. சோறு நல்லா இல்ல.
சோறு நல்லா இல்லையா?
நல்லா.
நல்லா இருக்கா? தயிர் சோறு தான் பிடிக்குமா? குழம்பு ஏன் ஊற்றலை?
அப்பா ஊத்திச்சு.
அப்பா ஊற்றிச்சா?
அம்மா.
அம்மா.
அது சோறு.
ரசஞ்சோறா இன்னைக்கு? நீ சாப்பிடலையா ரசஞ்சோறு? சாப்பிட்டியா? இப்போ என்ன சாப்பிட்ற? சோறு சாப்பிட்ட மாதிரி தெரில. தயிர் சாப்பிட்றியா?
கொட்டை.
ஐயய்யா, இது எப்படி சாப்பிட்ற நீனு?
இல்லை.
காவியா, டான்ஸ் ஆடுறீங்களா? ஐ, இப்படி தான் சாப்பிடணுமா?
அப்படி சாப்பிடும்.
காமி காமி காவியா. சரி, எல்லாத்துக்கும் பாய் சொல்லிடுங்க. காவியா. ம், ஓகே.